டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழிசைக்காக வராரு அப்படின்னா இப்போ டெபாசிட் வாங்கலைன்னா கேவலம் தானே. ஜி வந்து இது வரலாமா முதல்ல? அது மாதிரி இப்போ ராதிகாவுக்கு பிரச்சாரத்துக்கு வர்றாரு. அதாவது படுதோல்வி அடைகிறவங்க போகிறதுக்கு ஜி பிரச்சாரம் வர்றாரு. இவங்க வந்து அதிர்ச்சி பைத்தியம் மாதிரி, இவங்க வந்து விளம்பர பைத்தியம். ஸோ அதுக்காக வந்துட்டு போவார், அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய தமிழ்நாட்டில் இம்பேக்ட்டு ஒன்று என்ன தான் பண்ண பல்ட்டி அடித்தாலும் சரி ஒன்றுமே நடக்காது.
மடிப்பிச்சை ஏந்தி பிச்சை கேட்கறது, அது வீட்டுக்காரரை பக்கத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறது.
பிச்சை எடுத்துறாங்க நேரடியாகவே வா.
மடிப்பிச்சை கேட்டு ஓட்டு கேட்கிறேன்னுட்டு ராதிகா
ராதிகாவை சொல்கிறீங்க நீங்கள். ஆமாம், மடிப்பிச்சை கேட்குற. இப்போ இன்னும் கீழே இறங்கி கோயில் வரைக்கும் போய் பிச்சை எடுத்தாலும் சரி எதுவுமே நடக்காது. நான் உமன் என்டர்பிரினர்னு சொல்லி 100 கோடி டேர்ன் ஓவர் பண்ண ஆளை சரத்குமார் பண்ண ஒரு வேலைனால 2 மணிக்கு எழுப்பி கொண்டு போய் விருதுநகரில் பிச்சை எடுக்கிற ரேஞ்சு கொண்டு போயிட்டு பிச்சை தானே அது. மடிப்பிச்சைனாலும் என்ன ரொம்ப மோசமானது. புலியை பார்க்க போகிறேன்னு புல்லு கட்டோட போயிருக்கார், ஒரு புலி வரல. அந்த இவங்களே மாற்றி விட்டார். Central forest ஆஃபீஸர் ட்ரான்ஸ்ஃபர் போட்டு விட்டேன்.
officer transfer போட்டு விட்டுட்டாங்க.
ஏண்டா நான் வரேன் புலி வரல அப்படின்னு. அவன் ஏற்கனவே சொன்னேன், ஒரு புல்லுக்கட்டை வண்டியில் ஏற்றாதேன்னு சொன்னால் ஏற்றி விட்டார். புலி எப்படிங்க புல்லுக்கட்டுக்கு வரும்?
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், நம்மளுடைய பிரதமர் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 7 முறை வந்துட்டார் அப்படிங்கிறத பார்த்தோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ வரிசையாக 4 நாள் எல்லாமே ஸ்டார் கேண்டிடேட்ஸ், அத்தனை பேரையும் அவர் ஆதரித்து பாராட்டி புகழ்ந்து வாக்கு கேட்டது வாக்கு விழுந்து அப்படிங்கிற லெவலுக்கு 4 நாள் தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படிங்கிறத பாஜகவினருக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறது.
ஆமாம்,
ரோட் ஷோ தான் இந்த முறை அதிகம். கடந்த முறை கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சதுனாலயான்னு தெரியல.
ரோட் ஷோ தெரியல. ரோட் ஷோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல, ஊட்டியில் மட்டும்தானே ரோட் ஷோ.
இல்ல, அண்ணாமலை முதல் 4 நாள்ல அண்ணாமலைக்கு மட்டும்தான் பொதுக்கூட்டம், மீதி 3 பேருக்கும் ஏசிஎஸ் தமிழிசை, ஏசிஎஸ் தமிழ்.
ஆமாம் ஆமாம். தமிழிசைக்கு டி நகரில். டி நகரில் என்ன தெரியுமா உங்களுக்கு மேட்ரு? சிவகார்த்திகேயன் படம் ஷூட்டிங் நடக்கிறதுக்காக அவங்க காசில் செட்டு போட்டிருக்காங்க. மேலே ஃபுல்லாக சைனா லைட்டை வாங்கி மாட்டி விட்டுருக்காங்க இந்த அந்த மெயின் ஸ்ட்ரீட்டில்.
ம்
இதை எவனோ பார்த்துட்டு போய் அண்ணாமலைகிட்ட சொல்லியிருக்காங்க, ஜி அதை அப்படியே ஆட்டையை போட்டு நம்ம ஜி அந்த வழியாக வந்தோம்னா பயங்கர பிரம்மாண்ட செட்டாக இருக்கும், தேர்தல் கனவுல கணக்குலையும் நம்ம வராதுன்னு சொல்லி இப்போ அது வழியாக வர போகிறார். தமிழிசைக்காக வர்றாரு. தமிழிசைக்காக வராரு அப்படின்னா என்ன, அது என்ன ஆங்கிளில் கொண்டு போகிறாங்கன்னே தெரில.
ஏன்னா இப்போ டெபாசிட் வாங்கலைன்னா கேவலம் தானே. ஜி வந்து இது வரலாமா முதல்ல? அது போக மீதி 3 பேர் வந்து மிகப்பெரிய அரசியல்வாதிகள், மக்களுக்காகவே வாழக்கூடியவங்க. நீங்கள் ஏசிஎஸ்லாம் போய் 2 மணிக்கு இது மாதிரி அவர் வந்து இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி மாதிரி வெளியில் மணி கட்டி வச்சுருப்பாங்க அவங்க வீட்டில். அதை அடிச்சிங்கன்னா 3 மணிக்காக இருந்தாலும் 2:45 இருந்தாலும் கட்டின வேட்டியோடு வெளியே வந்துடுவார். யாரோ தமிழர்கள் அடிக்கிறான் அவனுக்கு உதவி செய்யணுன்ற மாதிரியான ஒரு கேரக்டரு. பாரிவேந்தர் சொல்லவே வேணாம். பாரிவேந்தர்லாம் வந்து டாக்டர், எல்லாமே டாக்டர் தானே எல்லாமே.
டாக்டர் டாக்டர் பாரு
யார் டாக்டர் இல்லாத வேணா கட்சியில் சேர்ந்துருக்காங்க. அண்ணாமலைக்கு மட்டும் இன்னும் கொடுக்கல, டைம் இல்லை, வாங்குறதுக்கு டைம் இல்லாமல் இருக்குது.
இன்னும் கொடுக்கல,
அது கொடுத்துருவாங்க. இந்த இப்போ அடுத்து எலெக்ஷன் முடிஞ்சோடனே இதில் இவர் கொடுத்துருவார், ஐசரி கணேஷ் ட்ரை பண்ணிகிட்ருப்பார்.
முடிஞ்சது.
அது இன்னும் 2-3 ஏசிஎஸ்ஸே கொடுத்துடலாம். அது டைம் இல்லாதனால எலெக்ஷன் முடிஞ்சு கொடுக்கலான் இருப்பாங்க. மீதி எல்லாமே டாக்டர் தான். Tamilisai Soundararajan doctor, MBBS doctor.
அவங்க MBBS
டப்புன்னு எவனாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா கூட டப்புன்னு ஊசியை போட்டு காப்பாற்றிடுவாப்புல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசிஎஸ் டாக்டர் தான் இவர். பாரிவேந்தர் அவர் எல்முருகன் டாக்டர் தான்.
டாக்டர் தான் எல் முருகன்.
இந்த மாதிரி இருக்கும்போது இல்லை சரி செக் பண்ணணும், அதையே கொடுத்துருக்கலாம்.
ராதிகாக்கு யாரும் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஒருவேளை வாய்ப்பு.
ஏன்னா அவர் ஸ்ரீலங்கா இருந்ததுனால ஸ்ரீலங்காவில் கொடுத்துருப்பாங்க, இல்லை மலேசியாவில் கொடுத்துருக்காங்கன்னு வாய்ப்பு இருக்குது.
நீண்ட நாட்கள் ஆண்டர்பனராக இருந்தார், திரைப்பயணம்.
இதனால் அது மட்டும்தான் ஒரு குறையாக இருக்குது.
அண்ணாமலை மட்டும் ஒரு
டாக்டராக இல்லாமல் இருக்கிறது ஒரு இது. அண்ணாமலை விரைவில் ஆக்கிடுவாங்க, டாக்டர் ஆக்கிடுவாங்க. அது மாதிரி தமிழிசையெல்லாம் வந்து அவங்க எம்பிபிஎஸ் தான். ஆனால் அவங்க என்ன அந்த ஃபீல்டில் இருந்தாங்கன்னு வைங்களேன், ஒரே கையில் 4 ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை படுத்து. இப்போ நீங்கள் ஒரு இப்போ அரசியலுக்குன்னா ஒரே இதில் 4 இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. டாக்டராக இருந்தாங்கன்னா ரஜினிகாந்த் மாதிரி இங்கே ஹார்ட்டு கிட்னி 2 பேரும் பக்க பக்கத்தில் படுக்க வைங்கப்பா, டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி இங்கே வராரு அங்கே வராரு அப்படி தூக்கி போட்டு டக்கு டக்கு டக்குன்னு அந்தளவுக்கு திறமை படித்த டாக்டரு.
இல்லை சார், அட் டைம்ல ஒரே இது கல்லில் பரோட்டாவும் தோசையும் போடுற மாதிரி
இப்போ புரோட்டா தோசையை போடுற மாதிரி போட்டு அடிச்சிடுவாப்புல. அந்தளவுக்கு திறமை இருக்குது. இருந்தாலும் அந்த மெடிக்கல் உலகம் அவரை இழந்துருச்சு. அந்த பாக்கியம் அந்த வந்து மெடிக்கல் ஃபீல்டு கிடைக்கல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி இப்போ ராதிகாவுக்கு பிரச்சாரத்துக்கு வர்றாரு. அதாவது படுதோல்வி அடைகிறவங்க போகிறதுக்கு ஜி பிரச்சாரம் வர்றாரு. ஏன்னா போன எலெக்ஷனில் முண்டை முழிக்க திமுகவில் உதயசூரியனில் சின்னத்தில் இன்னவர் தான் நம்ம டாக்டர் பாரிவேந்தர்.
பாரு.
என்ன பாரிவேந்தருக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு,
திருச்சியை தாண்டி ஒரு பிரம்மாண்ட மாநாடு இப்போ போட்டாரு.
போட்டார். சேர்களை வைத்து மாநாடு, சேர் மாநாடு போட்டார். அண்ணாமலை இல்லை, அண்ணாமலைகிட்ட வந்து பார்த்துருக்காப்புல, இல்லை நான் கவலைப்படாங்க, நம்ம கட்சி இப்படி தான் இருந்தது, நம்ம இந்த ஆன்லைன் கிளாஸ்லாம் எடுக்கும்போது ஆளை வச்சா பேசுகிறோம், நம்ம பாட்டுக்கு குழந்தைகளே இப்படி எழுதிங்க எழுதுங்க நோட்டு எடுங்கன்னு பேசுறது இல்லையா, சேர் கிடக்கல நான் பாட்டுக்கு பேசுகிறேனே அப்படிங்கண்ணே பேசி லட்சக்கணக்கான தொண்டர்கள் எவன் பார்க்க போகிறான், டிவியில் பார்க்க போகிறோம், க்ளோஸ்அப் வைக்க போகிறாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
மேடையில் இருக்கிறவங்க தான் ஆள்.
அதே மாதிரி ஜிக்கு வந்து ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி அதாவது பெரிய பிரம்மாண்டமாக நடத்தணும்ப்பா, எவ்வளோ சேர் வச்சுருக்கான்னு கேட்பாங்க. 10,000 சேர் வச்சா போட சொல்லு அப்படின்ட்டு இருப்பாங்க. வந்தது 150 பேர், என்ன பண்ணுறது? அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கேன், அடுத்த டைம்ல அப்படி போடக்கூடாதுப்பா, நெருக்கமாக போடுங்க. 1000 பேர் வரான்னா 800 சேர் போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் பேர் நிற்பான். அப்படி டைட்டில் உட்கார கூட இடம் இல்லைன்ற மாதிரி நம்ம காட்டலாம்னு சொல்லி இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஜிக்கு அப்படி தான் பண்ணியிருக்காங்க.
ராதிகாவுக்கு பிரச்சாரம்னா ராதிகாவே ஒரு நாள் கூட்டம் இல்லைன்னு கிளம்பி பிரச்சாரம் பண்ணாம சென்னைக்கு வந்துட்டாப்ல.
இல்லை, அதுக்கு இவங்களை நம்பி தான் ராதிகா வர்றாப்புல. ஜி வந்துட்டாருன்னா எப்படி அவங்க காசு கொடுத்து கூட்டம் கூடுவாங்க கேண்டிடேட்.
இப்ப அவங்க bjp கேண்டிடேட் தான். அது தாண்டி கட்சியவே இணைச்சு விட்டோன்னும் போது
அதனால ஏன் வித்துட்டோன்றப்ப சரி நம்ம வாங்கின இது அப்படின்ட்டு வராரு ஜி. ஒருத்தர் நம்ம வாங்கின ஆள், மீதி 2 பேர் நம்மளோட அடிமைகள், இன்னொருத்தர் வந்து என்ன தேர்தல் சைக்கோ அப்படின்ற மாதிரி, புரியுதா? எப்படி ஜெயிச்சே தீருன்னு 3வது எலெக்ஷனாக நிற்கிறாரு. தோற்று தோற்று காசு பூரா விட்டாப்புல. அந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனநிலை, பித்து பிடிச்ச மனநிலையில் இருப்பாங்க. வெறி பிடிச்சி நான் எம்பி தான் ஆவேன், எனக்கு இந்த காலேஜ் வேணாம், அது வேணாம், இது வேணாம், ஸ்டார் ஹோட்டல் வேணாம், எப்படியாவது எத்தனை கோடி செலவழிச்சாலும் எம்பி ஆயிடணும் அப்படின்ற. இதுக்கு விஜய் மல்லையா மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம். ஆளுங்கட்சியே இப்போ ஏதாவது கர்நாடகாலே எங்கேயோ காசை கொடுத்தா டக்குன்னு எம்பி ஆக்க போகிறாங்க. இந்த அமௌண்ட் இது இப்போ 100 கோடி ரூபாய்க்கு மேலே இழந்திருப்பாப்புல. அழகாக ஏதோ கர்நாடகாவில் முதல்லாம் கர்நாடகாவில் கொடுப்பாங்க.
ராஜ்யசபாக்கு வாங்கிவிட்டு.
ஏசி முத்தையா பேர் செட்டியாருக்கெல்லாம் அங்கே கொடுத்தாங்க. ஏன்னா அமௌண்ட்டு தான். அங்கே ஒரு 5 கோடி அடிச்சு விட்டிங்கன்னா மேலே எம்பி ஆக்கிடுவாங்க. எம்பி தானே. அப்படி போயிருந்தால் 95 கோடி ரூபா மிஞ்சிருக்கும். வெயிலில் அலைய வேண்டியது இருந்திருக்காது. வேறு வழியை தேர்ந்தெடுத்து நான் வந்து வேலூரில் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி போய் நின்னதோட விளைவு இப்போ கடைசியாக இழக்க போகிறாரு. இதை இழக்க போகிறாரு. இதுக்கப்புறம் நிற்கலாம் அவர். இப்போ எவ்வளோ காசு இருக்கோ எல்லாத்தையும் விடுறது தானே. சூதாட்டத்தில் அப்படி தான் விடுவாங்க. கடைசியில் இருக்க காசை விட்டது போக காரை அடகு வச்சு விளையாடுறவங்களாம் இருக்கான்.
ஆமா.
கடைசியில் தெருவுக்கு நடந்து தான் வீட்டுக்கு வர்ற மாதிரி ஆகும். அந்த மாதிரி ஒரு சூதாட்டத்தில் இழந்துட்டு இருக்காரு. அவருக்கு வர அர்ஜி. ஏன்னா இவ்வளோ காசு நம்மளை நம்பி இழந்திருக்க ஒருத்தருக்குன்னா சரி ஏதாவது தூக்கி விடுவோம். சில நடிகர்கள்லாம் இருப்பாங்க. சரி நம்மளை வச்சு பழைய படம் எடுத்தவன், நம்ம ஓடாத காலத்தில் நம்மளை வச்சு எடுத்தவன் இன்றைக்கி கஷ்டப்படுறான், சரி ஒரு கால் சீட்டை கொடுப்போன்ற மாதிரி ஜி வந்து ஏசிஎஸ்க்கு வந்து கால் சீட் கொடுத்துருக்காரு.
ஒரு படம் பண்ணி கொடுப்போம்.
அவர் இவருக்கும் கால் சீட் கொடுத்தாரு. நீங்கள் அவருக்கு மட்டும் வரீங்க, அந்த காலேஜ் பெருசுன்றவாங்க, நீங்கள் வாங்க, நாங்கள் இப்போ செலவு பண்ணுறோம், அங்கேயே கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் தமிழிசை விட மாட்டாப்புல இல்லை, கவர்னராக இருந்தேன் ஜி, என்ன ஜி இப்படி பண்ணுறீங்க, ஆமாம் இப்போ இருந்தேன் ஜி கொஞ்சம் வந்துட்டு போங்க ஜின்னா அதுக்கு போயிருக்காங்க.
ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னரா இருந்துச்சு.
அண்ணாமலை விட மாட்டாப்புல, கொத்தி கூப்பிட்டு போயிடுவாப்புல. அங்கே கோயம்புத்தூரில் ஒரு பொதுக்கூட்டமாக, எதுக்கு எத்தனை பொது ஒரே ஆள் திருப்பி திருப்பி எப்படி ஒரே மேட்டரை கேட்பாங்கன்னு தெரில.
இல்ல அங்க மறுபடியும் ரோட் ஷோ போட்டா திரும்ப நடக்க ஓடணும், ட்ராலி போடணும். அதனால பொதுக்கூட்டமே உஷாரா.
ஆமாம், இல்லை கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு பொதுக்கூட்டம்னு போட்டு விட்டுறலாம், அதுக்காக போடுறாங்க.
நீலகிரி இப்ப ஏதோ சீசனா சார்?
நீலகிரி வந்து இப்போ சீசனில் சம்மர் எல்லாரும் லீவ் விட்டவன் பூரா அங்கே இருப்பான். அது கூட்டத்துக்குள்ளே போனால் இவருக்கு வந்த கூட்டம் மாதிரி ஆயிரும்ல. கயிறை போட்டு நிறுத்து சுற்றி வந்தாங்கன்னா அப்படியே கயிறை போட்டு அப்படியே நில்லு நில்லு போகக்கூடாது, அரை மணி நேரத்துக்கு நில்லுன்னு சொல்லி ஜி வராருன்னு சொல்லி இடையில இடையில பூ தூக்குவாங்க.
மலர் கண்காட்சி சுத்தி பார்க்க வந்தது, ஹனிமூனுக்கு வந்தது.
அப்புறம் இவங்க டூர் போனவன் சரி ஊட்டியில் ஜியை பார்த்துட்டோம், புரியுதா உங்களுக்கு, வந்து மலர் கண்காட்சிக்கு வந்தோம், இவரையும் பார்த்துட்டோம். அவங்க போகிறப்பயே இதுக்கு முன்னாடி குன்னூருக்கு முன்னாடி குரங்கை பார்த்துட்டு தான் போவாங்க. எல்லாம் ஊட்டிக்கு போகிறான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குரங்குக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா குர்குரே போட்டு பழகிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? குரங்கு அது பாட்டு காட்டுக்குள்ளே எதையா சாப்பிட்டு வாழும். அதுக்கு இவங்க லட்டுமா இப்போ வண்டியில் காரில் போகிறப்ப பிரியாணி போடுறது, குர்குரே போடுறது, சிப்ஸு போடுறதுன்னு அது வேறு மாதிரி தின்னு பழகி இப்போ உள்ள ஜென்ரேஷன் குரங்கு எதுவுமே காட்டில் வேட்டையாடிய பழங்களை திங்க மாட்டேங்குதான்.
ம்.
அப்படியே கொரோனாவில் வந்து யாருமே வரலன்னு ஆயிரக்கணக்கான குரங்கு வந்து எதை திங்கிறதுன்னு தெரியாமல் செத்து போயிடுச்சு.
ஐயோ!
ஸோ அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து குன்னூருக்கு போகிறப்ப குரங்கை பார்த்துட்டு ஏதாவது போட்டு போவாங்க. அப்படியே மழை பெஞ்சா வந்து ஜி அந்த பக்கம் வருவார், அதில் ஒரு செல்ஃபி கில்ஃபி எடுத்துகிட்டு, ஆமாம், அதை எடுத்துகிட்டு அது அப்படியே வந்துட்டு ரைட்டு நாங்கள் பார்த்தோம், ஊட்டிக்கு போனோம், ஜியை பார்த்தோம்.
இந்த குரங்கோடவா? ஆட்களோட பவுடர் அடிச்சு. இல்ல அங்க யாராச்சும் இவங்க அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களை சந்திச்சு அந்த காஸ்டியூமை போட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க.
ஆமாம், இல்லை அதில் இந்த டைம் அந்த ஷெட்யூலில் இல்லை, இல்லைன்னா அதில் போய் ஆடுவார் அந்த கையை பிடிச்சி. இது வந்து ஆடிட்டு சுற்றில நிற்க வச்சு பழங்குடி இல்லை.
பழங்குடியின மக்களை சந்திச்சோம்.
ஏற்கனவே போய் யானையோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தார்ல ஊட்டி, அவர் ஏற்கனவே தெரியும்.
ஆமா, அந்த
எவனோ விருது வாங்குறாங்க ஆஸ்கர், அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. அவன் கடை வட்டிக்கு வாங்கி அந்த பிள்ளை படத்தை எடுத்துகிட்டு அந்த யானை கூட நடித்தவங்களே தெருவில் விட்டு போயிடுச்சு. அவங்க பேட்டி கொடுத்து ஊர் ஊரா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த என்ன பெம்மன் பொல்லி, பொம்மன்னு பெல்லி, பெல்லி பொம்மனையும் பெல்லியும் வந்து தெருவில் இழுத்து விட்டு போயிடுச்சு அந்த பிள்ளை.
பெமன் பொம்மி, பொம்மன் பெல்லி. இவர் அந்த
நம்ம ஆஸ்கர் விருது வரைக்கும் வாங்கிட்டு காசு அடிச்சுட்டு போயிடுச்சு. இவங்களுக்கு 5 பைசா தரலன்னு அவங்க ஊர் ஊராக புலம்பிட்டு இருக்காங்க. அவங்களும் ஆட்டையை போட்டு ஜி வந்து அவங்களோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்து அதை பில்டப் கொடுக்குறாரு பாருங்க.
ஒரு யானை சஃபாரி வேற போறப்பல
ஆஸ்கருக்கு இவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அந்த யானைக்கும் இவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஏன்னா அதுக்கப்புறம் புலியை பார்க்க போகிறேன்னு புல்லு கட்டோட போயிருக்காரு. ஒரு புலி வரல. அந்த இவங்களே மாற்றி விட்டார். சென்ட்ரல் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ட்ரான்ஸ்ஃபர் போட்டு விட்டேன்.
ஆஃபீஸர்ஸே டிரான்ஸ்ஃபர் போட்டு விட்டாங்க.
ஏண்டா நான் வரேன் புலி வரல அப்படின்னு. அவன் ஏற்கனவே சொன்னேன், ஒரு புல்லுக்கட்டை வண்டியில் ஏற்றாதேன்னு சொன்னால் ஏற்றி விட்டார். புலி எப்படிங்க புல்லுக்கட்டுக்கு வரும்? அது வந்து எதோ இறைச்சி கிடச்சா வரும். நீங்கள் முன்னாடியே ஜி வர்றாருன்னு சொல்லி துப்பாக்கியில் சுட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க காட்டுக்குள்ளே.
உள்ள
அதெல்லாம் தெரிச்சு ஓடி போய் புலியே தெரிச்சு ஓடுதுன்னா பார்த்துங்க. என்ன யானை இல்லை, புலி இல்லை, எதுவுமே இல்லை.
எந்த அளவுக்கு தள்ளு தள்ளு தள்ளு
இவர் மட்டும் சுற்றி பார்த்துருக்காரு மரத்தை வச்சுட்டு போஸ் ஒன்று கொடுத்தாரு.
பைனாகுலர் வச்சுக்கிட்டு ஒரு போஸ் ஒன்று கொடுத்தாப்புல.
அப்புறம் கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அதுக்கப்புறம் யானையோட ஃபோட்டோலாம் கொடுத்தாரு. அதுவும் வேலைக்கு ஆகலை. அது 4 நாளைக்கு ஃபேஸ்புக்கில் போடலாம், அதுக்கு மேலே என்ன போட முடியும்?
மீம் டெப்ளேட் தான்
அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி இவங்க வந்து அதிர்ச்சி பைத்தியம் மாதிரி இவங்க வந்து விளம்பர பைத்தியம். ஸோ அதுக்காக வந்துட்டு போவார், அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய தமிழ்நாட்டில் இம்பேக்ட்டு ஒன்று என்ன தான் பண்ண பல்ட்டி அடித்தாலும் சரி ஒன்றுமே நடக்காது.
சார். பல விதமாக ஓட்டு கேட்குறவங்க பல விதமாக கேட்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். பரோட்டா போடுறது, அண்ணாமலை தோசைலாம் இதுக்கு முன்னாடி ஊத்துனதெல்லாம் பார்த்துருக்கோம். மடிப்பிச்சை ஏந்தி பிச்சை கேட்கறது, அது வீட்டுக்காரரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறது.
பிச்சை எடுத்துறாங்க நேரடியாகவே வா.
மடிப்பிச்சை கேட்டு ஓட்டு கேட்குறேன்னுட்டு ராதிகா
Radhika சொல்கிறீங்க நீங்கள். ஆமாம், மடிப்பிச்சை கேட்குறேன். இப்போ இன்னும் கீழே இறங்கி கோயில் வரைக்கும் போய் பிச்சை எடுத்தாலும் சரி, எதுவுமே நடக்காது. இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராதிகா பிச்சை எடுக்கிற, அதாவது நான் உமன் என்டர்பிரினர்னு சொல்லி 100 கோடி டேர்ன் ஓவர் பண்ண ஆளை சரத்குமார் பண்ண ஒரு வேலைனால 2 மணிக்கு எழுப்பி கொண்டு போய் விருதுநகரில் பிச்சை எடுக்கிற ரேஞ்சு கொண்டு போயிட்டு, பிச்சை தானே அது, மடிப்பிச்சைனாலும் என்ன ரொம்ப மோசமானது. இங்கே சோத்துக்கு பிச்சை எடுக்கிறது, காசுக்கு பிச்சை எடுக்கிறது வேறு. அப்போ வந்து ஒரு எம்பி ஜெயிக்க முடியாத 3ஆம் இடம் வரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ராதிகாவை கொண்டு போய், தூங்கிட்டு இருந்த ராதிகாவை பிச்சை எடுக்கிற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா, இதுதான் வந்து அது இந்து மதத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் அவங்க சொல்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, கிரகங்கள்லாம் மாறுச்சு அப்படின்னா கோபுரத்தில் இருக்கவனை கூட கொண்டு போய் பிச்சை எடுக்க விட்டுறணும். அதை தான் ராதிகா செஞ்சுருக்காப்புல. வீட்டில் சும்மா ஏசியை போட்டு படுத்த ராதிகாவை பங்களால் தட்டி எழுப்பி பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு போய், அதுவும் வெயில் காலத்தில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிட்டுருக்குன்னா அந்த கிரகம் எவ்வளோ மோசமான ஒரு மாற்றங்களை கண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். அவங்க ஜாதகம் இதுதான் பார்த்து கொஞ்ச நாளைக்கு வீட்டில் இருந்து, ஆனால் வீட்டில் இருந்தாலும் விடாது, தூங்கிட்டு தானே இருந்தாப்புல. பாவம் ராதிகா தானாக போய் சீட்டு கேட்டாப்லையா, இல்லை விருதுநகர் நிற்க போகிறேன்னு தூங்கிட்டு இருந்த ராதிகாவை சரத்தை எழுப்பி கூப்பிட்டு போய்
ஜிஎஸ்டி டேக்ஸ்ல இருந்தெல்லாம் தப்பிச்சிடலாம், கட்டாம வழி சொல்றேன்.
தப்பிச்சிடலாம், ஏற்கனவே பணம் கட்டாமல் சொல்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போய் இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது பாத்ரூம் இதை கேட்டுருக்கா கண்ணை திருப்பி அந்த பக்கம் கூப்பிட்டு போவாங்க. இல்லைன்னா சில பொருட்கள் இது விரும்பக்கூடிய பொருட்கள் கடை பக்கமே கூப்பிட்டு போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே கண்ணை கட்டி கூப்பிட்டு போய் ராதிகாவை பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு, இதுக்கு ஒழுங்காக டேக்ஸை மரியாதையாக கட்டியிருந்துருக்கலாம். ஜிஎஸ்டியை கட்டியிருந்தால் எதுக்கு பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை வருது? அப்படி பிச்சை எடுக்க வந்திருந்தா கூட மக்கள் புகழ்ந்து பேசுவாங்க, ராதிகா வந்து சம்பாரிச்சாங்க, ஜிஎஸ்டி கட்டி லாஸ் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் கூட பெருமை இருக்குது. ஆனால் இவ்வளோ பெருமைகளை சம்பாதிச்சுட்டு இவ்வளோ உச்சாணி கொம்புக்கு போயிட்டு இவ்வளோ பிரபலமான நடிகாயிட்டு கடைசியில் போய் சேராத இடம் தேர்ந்த வஞ்சகம் செய்தாயடா ஒரு பாட்டு கர்ணனில் வீழ்ந்தாயடா கர்ணான்ற மாதிரி இந்த அம்மா போய் ராதிகா வந்து விழுந்துருச்சு.
கர்ணம் வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.
பிச்சை எடுக்கிற லெவலுக்கு போயிருக்கு. மடி பிச்சை எடுத்திருக்கு, நம்மளா சொல்லலை, பிச்சை எடுத்திருக்குல்ல மேலேருந்து, பிச்சை தானே அது, எதாக இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி. என்ன பண்ணுறது, ஒருத்தரோட வாழ்க்கை விதி தலை விதி இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அதை யாரால் மாற்ற முடியும்? ஜி வராருங்க பிச்சை எடுத்த இடத்துக்கு, அந்த ஏரியாவில் வந்து பிரச்சாரம் பண்ண
இல்ல வேலூர்லயும் ராமநாதபுரத்துலயும் அடிக்கிற வெயிலுக்கு அங்க ஒரு இடத்துல ரோட் ஷோ போட்டு இங்க வந்து கூட்டம்.
4 மணிக்கு போகிறாரு. ஏன்னா வேலூரை பொறுத்தளவுக்கு 4 மணிக்கு மேலே டவுன் ஆயிரும், வெயில் கொஞ்சம் குறைஞ்சிரும். இருந்தாலும் அங்கே கிராமம் தானே, கொஞ்சம் வளர்ந்து வரக்கூடிய, ஏன்னா கூட்டம் கூடும்ல. ஏன்னா நெருக்கமான தெரு, சிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு பக்கம்லாம் டூ வீலர்லேயே போக முடியாது சாயந்தரம் 4 மணிக்கு. அப்போ மக்களோட மக்களாக அந்த வண்டி போச்சுன்னா என்ன இவ்வளோ பேர் அவரை பார்க்குறதுக்கு கூடியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு கணக்கு காட்டுவாங்க. எங்கே நெருக்கமாக இருக்கோ அங்கே கொண்டு போய் உள்ள வண்டியை விட்டுருங்க, மேடையை போட்டுட்டிங்கன்னா அவங்க ரோட் ஷோவில் போனீங்க அப்படின்னா ஏற்கனவே அந்த டிராஃபிக்கில் இந்த வண்டியும் போகும்.
டாப் ஷர்ட்டே போகுது மேடை ரோட் ஷோ தானே.
போகும்போது இவர் பார்க்குறாரு, அவர் பார்த்தாரு, 4 பேர் செல்ஃபி எடுப்பாங்க. பணத்தை கூட தான் செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க அவங்க. ஜியை விடுவாங்களா என்ன, இது போனால் எடுக்கிறாங்க, இது போனால் எடுக்கிறாங்க, இந்த சாக்கடையில் விழுந்தா எடுக்கிறாங்க, நாய் குதிச்சா எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரி பைத்தியங்கள் இருக்குது. அதுகள் வந்து எல்லாம் எடுக்கும். ஜி வந்தார் வேலூருக்கு, அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பில்டப் கொடுப்பாங்க. ஓட்டு போடணுமே, இவருக்கு 50 கோடி இன்னைக்கு இந்த எலெக்ஷனில் கட்டணுன்ட்டு. இதை அதாவது வேலூர் மக்களுக்கு ஒவ்வொரு 5 வருடங்களும் கப்பம் கட்டணுன்றது இருக்குது. 1000 2000 தலைக்கு ஏசிஎஸ் செய்கிறார். கடைசி சன்னியாசியாக போயிடுவாருன்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன் முடிஞ்சு இந்த ஊரை விட்டு போகிறேன்டா நான், எதுவுமே வேண்டான்ற நிலைமைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ரஜினியோட படத்துல முத்துவா அதில் ஃப்ளாஷ்பேக்கில் அப்பா வந்து எல்லாத்தையும் சொத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்னுட்டு அப்படிங்கிற மாதிரி காலேஜை
யாருக்கா எழுதி வச்சுட்டு bjp அண்ணாமலை கூட எழுதி வச்சிடலாம். அண்ணாமலைனால் மெயின்டைன் பண்ணுவாப்புல நீட்டாக, காசை தொலைக்க மாட்டாப்புல. இந்த மாதிரிலாம் கட்சி காசை வாங்கி நின்றுட்டு இந்த அமௌண்ட் அப்படி வச்சுருவாப்புல. ஆனால் ஏசிஎஸ் இவ்வளோ தூரம் இளம் வயதிலே பெரிய ஒரு மிகப்பெரிய திறமைசாலி எல்லாம் இருந்துட்டு கடைசி காலத்தில் வீம்புக்கு இப்படி பண்ணுறாருன்றது தான் பாவமாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா இவ்வளோ சம்பாரித்து, இவ்வளோ கஷ்டப்பட்டு, இவ்வளோ நிறுவனங்களை உருவாக்கி, இவ்வளோ காலேஜை உருவாக்கி கடைசியில் வந்து நல்ல வாயம் சம்பாரிச்சது நாரவாயம் சாப்பிட்றன்ற கதையில் கொண்டு ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் 50 கோடியை விட்டு. ஆனால் அவர் சத்தியமாக ஆக முடியாதுங்க எம்பி, வாய்ப்பே கிடையாது. எப்படிங்க 3 கட்சியாக பிரிஞ்சு நிற்கிது, திமுக ஒரு பக்கம் நிற்கிது, திமுக bjp யும் காங்கிரஸும் ஒன்றா நிற்கும் போதே நின்று ஜெயிக்க முடியல. அது டம்மி கேண்டிடேட்டு இவர் இருப்பாங்க, யார் துரைமுருகன் பையன் மாதிரி ஒரு டம்மி கேண்டிடேட்டை நீங்கள் திமுகவில் எந்த தொகுதியிலையும் பார்க்க முடியாது. அந்த வலுவான கூட்டணி இருக்கும்போதே 4000 ஓட்டுலேயே 2000 ஓட்டுலேயே தோற்று போனாப்புல.
8000 ஓட்டுல போச்சு.
திருப்பி அதே டம்மி கேண்டிடேட் தான். ஆனால் உங்கள் கட்சி ரெண்டாக உடஞ்சி போச்சே.
உங்க கூட்டணி அதிமுக இருக்கும் போதே
ஆமாம், அதுதான் வந்து துரைமுருகன் அவர்களுடைய மகனுக்கான விதி. நீ டம்மி தான், ஆனால் நீ போ நான் பார்த்துக்கிறேன், ஒரு டம்மியாக நான் ஆக்குறேன் அப்படின்ற மாதிரி ஆக்கி விட்டு ஜெயிக்க வச்சுருக்காங்க.
மற்றவங்களாம் ஒன்னையோட
அதுக்கு ஒரு ராசி வேணும், ஒரு அதிர்ஷ்டம் வேணும். என்ன அந்த மாதிரி அவர் அசால்ட்டாக ஜெயிச்சிக்கிட்டு இருக்காப்புல. டம்மி பீஸுன்னு தெரிஞ்சு மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா அதை விட இது டம்மி பீஸுன்றதுனால அந்த டம்மி பீஸுக்கு ஓட்டு போட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் இந்த முறையும் அதே டம்மி பீஸ் ஜெயிச்சுடுவாருக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த முறையும் ஒரு 50 கோடி இழந்துட்டு வெயில் காலத்தில் அலைஞ்சிட்டு திருப்பி வந்துடுவார்.
அடுத்தடுத்த நிலைகளை பேசலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.